அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்து. அன்பார்ந்த பீஸ் நிக்கா மேட்ரிமோனி அன்பிற்கு ஒரு வழி அல்ஹம்துலில்லாஹ். நமது பீஸ் நிக்கா மேட்ரிமோனி நிறுவனம் இறைவன் கிருபையை கொண்டு இதுவரை பனிரெண்டாயிரம் நிக்காஹ்களையும் பதினெட்டாயிரம் வரன்களையும் ஏழு ஆண்டுகளில் சிறப்பான முறையில் பெற்றிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், இறைவனுக்கு நன்றி. நமது பீஸ் நிக்கா மேட்ரிமோனி நிறுவனம் இந்த மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி Madurai Anna star park A C மஹாலில் பத்தொன்பதாவது சீர் நிகழ்ச்சி வச்சோம். இறைவன் கிருபையை கொண்டு பதினெட்டு சுயவரங்கள் முடிந்த நிலையில் அதில் ஏற்பட்ட சின்ன சின்ன குறைகள்லாம் சரிபடுத்தி ரெண்டு கேட்டகரியை வைத்து நூறு வரனை மட்டும் கூப்பிட்டு காலை முதல் மதிய வரை நிகழ்வு வச்சு இடையில ஒரு பிரேக் கொடுத்து லஞ்ச் கொடுத்து அதுக்கு பிறகு யாரும் வெளியில அனுப்பாம திரும்ப உட்கார வைத்து துவாவுடன் மக்களை பேச வச்சு திருப்தியான முறையில் மக்கள் சென்றாங்க. மிகப்பெரிய சந்தோஷம். அந்த நிகழ்ச்சிக்கு வந்த அத்தனை பேருக்கும் எனது நிறுவன சார்பில் நன்றிகள். இப்போ பயோடா வந்து பெரிய ஸ்கிரீன்ல படித்தோம். படிக்கும்போது அப்பதான் ஒரு விஷயத்தை உணர்ந்தோம். என்னன்னா, நம்முடைய பயோடால வந்து பல மாற்றங்கள், பழைய ஏஜ் அப்படியே இருக்கு, பழைய சம்பளம் அப்படியே இருக்கு, வேலையுடைய இடத்துல மாற்றங்கள் இருக்கு, கான்டாக்ட் நம்பர் மாறி இருக்கு, வாட்ஸ்அப் நம்பர் மாறி இருக்கு. ஒரு சிலருக்கு ஆணு போட்டோ கொடுக்கல, பெண்ணுடைய போட்டோ வந்து ஆஃபீஸில் இருக்கணும். அப்போ இந்த விஷயங்கள் நம்ம என்ன செய்யறோம்னா, இந்த ஆண்டுடைய டிசம்பர் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்குள் நம்ம நிறுவனம் இன்ஷா அல்லாஹ் இருபதாயிரம் பேருக்கு நிக்காக முடிக்குங்கிற ஒரு உயர்ந்த நோக்கில் ஒரு நியத்தை வச்சிருக்கோம், ஒரு முடிவு எடுத்திருக்கோம். அந்த இருபதாயிரம் நிக்காகளை முடிப்பதற்கு சர்வசாதாரண விஷயம் கிடையாது. தற்போது பன்னிரெண்டாயிரம் நிக்காக முடிஞ்சிருக்கு. அப்போ இன்னொரு மூன்று மாதங்களில் எட்டாயிரம் நிக்காகள் கூடுதலாக முடிக்க முடியும். ஆனால் முடியாத விஷயமா இருந்தால் இலக்கை நோக்கி நம்ம நிறுவனம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இதை செயல்படுத்தணும் அப்படின்னா வாடிக்கையாளரிய சொந்தங்கள் நீங்க, நாங்க சொல்லக்கூடிய விஷயத்துக்கு நீங்க ஒத்துழைப்பு தரணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சில விஷயங்கள் என்னென்ன ஒத்துழைப்பு நீங்க செய்யணும், என்ன செஞ்சோம்னா ஒவ்வொரு உங்க குடும்பத்தில் உள்ள பிள்ளைகளுக்கு விரைவாக நிக்கா முடியும். அதற்கு உங்க ஒத்துழைப்பு எங்களை தாருங்கள். அதற்காக வேண்டி ஆறு முக்கியமான விஷயங்கள். அதற்கு ஒவ்வொரு கிளைண்ட்டுகளும் யூடியூப்ல கமெண்ட் பதில் கொடுங்க. நம்ம ஸ்டாஃப் உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. இந்த ஆறு விஷயங்கள் சம்பந்தப்பட்டதை கேட்பாங்க, அதுக்கு பதில் கொடுங்க. அல்ஹம்துலில்லாஹ். முதல் விஷயம், அடுத்த சுயவரம் எங்கே வைக்கலாம்? இதற்கு கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் நீங்க கமெண்ட்ல பதில் கொடுங்க இன்ஷா அல்லாஹ். ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா, ஒவ்வொருத்தரும் என்ன செஞ்சுக்கன்னா பழைய அப்டேட் இருக்கு. ஸோ உங்களோட பயோடேட்டாவுக்கு திரும்ப ஆஃபீஸ்ல கேட்பாங்க, கிளியர் அப்டேட் கொடுங்க. இருபத்தி நாலு கேள்விகள் இருக்கு, அந்த கேள்விகளுக்கும் பதில் கொடுங்க. மூன்றாவது பார்த்தோம் அப்படின்னா, இப்போ வந்து பதினெட்டாயிரம் ஐடி தாண்ட போறோம். ஆனா இன்னைக்கு ஒன்பதாயிரத்துல ஐடி இருக்கு. பழைய ஐடியா இருக்கிறதுனால யாரும் உங்க வரனை எடுக்க மாட்டேன் சொல்றாங்க, புது ஐடி மட்டும் பாக்குறாங்க. அதனாலதான் உங்களுக்கு கால் வரதே கிடையாது. ஆகவே பன்னெண்டாயிரம் ஐடிக்கு முன்னாடி உள்ள எந்த ஐடியா இருக்கணும், குறிப்பா பத்துல இருந்து பன்னெண்டாயிரம் ஐடி இப்போ போயிட்டு இருக்கு. ஒரு சிலருக்கு எட்டு ஒன்பது கூட இருக்கு. அந்த ஐடியெல்லாம் புது ஐடியா மாத்தணும். கண்டிப்பா நீங்க வந்து உங்க ஐடியை மாத்துவதற்கு நீங்க ஒத்துழைப்பு தரணும். ஒரு நாள் ஐடியை மாற்ற மாட்டேன்னா உங்க ஃபைலை கேன்சல் பண்ணிருங்க இன்ஷா அல்லாஹ். அடுத்தபடியாக கம்பெனியுடைய வாட்ஸ்அப் நம்பர், பழைய வாட்ஸ்அப் நம்பர் இப்போ கிடையாது. ஏன் அப்படின்னா பழைய வாட்ஸ்அப் நம்பர்ல பழைய கிளைண்ட்லாம் இருந்தாங்க. அடிக்கடி அவங்களுக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் போறதுனால தொந்தரவு நினைச்சனால பழைய வாட்ஸ்அப் நம்பர் எடுத்துட்டு புது வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். ஸ்கிரீன்ல அந்த நம்பர் இருக்கு, அதை பாத்துக்கிறேங்க. அடுத்தபடியாக இறைவன் கிருபையை கொண்டு நம்ம கம்பெனி வந்து சோசியல் மீடியா உங்களுக்கு தெரியும், நிக்காவுடைய யூடியூப் சேனல் வந்து வருது.
செவ்வாய் மற்றும் சனிக்கிழமை.
நீங்க என்ன செய்றீங்க அப்படின்னா உங்க யூடியூப் சேனல்ல வந்து வரன்களை வீட்டுல உட்கார்ந்து இலகுவான முறையில் பார்க்க முடியும். அது ஒரு சிலருக்கு நம்ம யூடியூப் சேனல்ல தெரியல. ஆகவே அந்த விஷயத்தை பத்தி பேசுவாங்க, முழுசா தெரிஞ்சுக்கிறீங்க. அடுத்தபடியாக போட்டோ இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா ஒரு கிளைண்ட் ஆஃபீஸ்க்கு வராங்க, முதல்ல அவங்க பாக்குறது அந்த ஃபைல் எடுத்தோன்னே போட்டோ பின்னாடி இருக்கான்னு பாக்குறாங்க. போட்டோ இல்லைன்னா கண்டிப்பா ஃபைல் எடுக்கிறது கிடையாது. நீங்க ஃபோன் பண்ணி ஏன் சார் எங்க எங்க ஃபைல் யாரும் எடுக்க மாட்டேன் சொல்றாங்கன்னு சொல்லும்போது எங்க ஸ்டாஃப் போட்டோ கொடுங்கன்னு சொல்றாங்க. ஒரு சிலர் இன்னும் போட்டோ கொடுக்க மாட்டேன் சொல்றீங்க. நல்லா கவனிங்க, ரெண்டு விஷயம். போட்டோங்கிறது ஆணுடைய போட்டோவை நம்ம ஆன்லைன்ல வச்சிருப்போம், பார்க்கலாம். ஆனா பெண் போட்டோ ஒருபோதும் வாட்ஸ்அப்ல அனுப்ப மாட்டோம், ஆன்லைன்ல போட மாட்டோம். ஆஃபீஸ்க்கு வந்தால் தான் பார்க்க முடியும். ஆகவே பெண் வீட்டுக்காரங்களும் சரி மாப்பிள்ளை வீட்டுக்காரரும் சரி போட்டோ கொடுங்க. நான் போட்டோவே கொடுக்க மாட்டேன்னா கண்டிப்பா நிக்கா தாமதமாக நாங்க பொறுப்பேற்க முடியாது. ஆகவே ஆறு விஷயங்களுக்கு ஒத்துழைப்பு செய்யுங்க. எல்லாருடைய கிருபையை கொண்டு இந்த ஆண்டு இறுதிக்குள்ள இன்ஷா அல்லாஹ் நாங்க நினைத்த அந்த இலக்கை இறைவன் அடைய செய்யணும். நோக்கம் இருபதாயிரம் நிக்காஹ்கள் பூர்த்தி அடையணும். அடுத்த சுவர் எங்கெங்க விஷயத்தையும் பதில் கொடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.